Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வருகிறார். அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா இவர்கள் இருவருக்கு பின்னால் பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்களால் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவனாக இன்றைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உருவெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் அவர் போகிற இடங்களெல்லாம் கூடுகிற கூட்டங்களையும் பார்க்கும்போது தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பேசிய மேடை பேச்சுகளாலும் பொதுக்கூட்ட பேச்சுகளாலும் பேசப்பட்ட விதங்களும் தற்பொழுது இந்த சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி பேசக்கூடிய பேச்சுக்களும் எவ்வளவோ மாறுபட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ வந்து ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியாக, அரசியல் தலைவராக தமிழகத்தின் பிரச்சனைகளையும் இந்த ஆட்சியின் அவலங்களையும் உள்வாங்கி தனது தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் எந்த விதத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு தலைவரின் கடமையை எடப்பாடி சரியாக செயல்பட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து அவருடைய அந்த மேடை பேச்சுக்களும் கூடுகிற கூட்டங்களும் உணர்த்துது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதிகளில் போய் அந்த பகுதியின் முக்கிய பிரச்சனைகளை பற்றி அவர் பேசும்போது அந்த மக்கள்கிட்ட அவருக்கு வந்து மி மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் எதிர்பார்ப்பும் கிடைக்குது. புதுக்கோட்டையில் நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியினர் ஜல்லிக்கட்டுக்கு எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சதுக்கு எடப்பாடி வந்து அதற்கு இதில் இந்த பகுதியில் மாடுபிடி வீரர்களும் மாடு வளர்ப்பவர்களும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து புதுக்கோட்டையை முன்னிறுத்தி வருங்காலங்களில் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஜல்லிக்கட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கான அங்கீகாரமும் இப்போ அதிமுக அரசு வழங்கும் அப்படின்னோடனே அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், எடப்பாடியின் பேச்சுக்கு ஒரு வரவேற்பு கிடைச்சிது. அதே போல் ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கோயில்பட்டியில் நடந்த கூட்டத்தில் அந்த பகுதியில் தயாரிக்கிற கடல மிட்டாய்க்கு ஒரு புவிசார் குறியீடு, எங்களுக்கு இன்னும் தனி அங்கீகாரம் வேணும், இதனால் வந்து போலிகள் நிறையா வருது, எங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சாங்க. உடனே இவர் அதுக்கு ஒரு அரசியல் தலைவராக பேசாமல் யதார்த்தமாக மக்களோட மக்களாக பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி, ஏங்க எல்லா விஷயத்துக்கும் அரசாங்கமே வந்து இது பண்ண முடியாது, இதனால் உங்கள் சங்கத்துக்குள்ளே நீங்களே ஒரு கூட்டமைப்புக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு அடையாளத்தை உருவாக்கி நீங்கள் தயார் பண்ணுற பொருட்களுக்கு அதை அது பண்ணிக்குங்க, நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் வந்து உங்களுக்கான ஒரு இது கிடைக்கும், அது நான் பண்ணுறேன். ஆனால் தற்சமயத்துக்கு எவ்வளவு தான் நம்ம வந்து அரசாங்கமும் நீங்களும் போராடினாலும் போலிகளை தடுக்க முடியாது. உங்களுக்கு மட்டும் இல்லை, எவ்வளவோ நிறுவனங்கள் தயார் பண்ணுற பொருட்களை உடனுக்குடனே போலிகளை தயாரிக்கிறாங்க.
இதை தடுக்கணும்னா நமக்குள்ளே நம்ம ஒற்றுமையாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு எளிமையான ஒரு உரையை நிகழ்த்தினது அந்த பகுதியினர் மத்தியில் அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தான் கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் எடப்பாடி வந்து இப்போ சுற்றுப்பயணத்தில் தன்னை மட்டும்தான் முன்னிறுத்துறாரு, தனது கட்சி சின்னத்தை முன்னிறுத்தலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு அதிமுகவினரை தாண்டி பல்வேறு அரசியல் கட்சியினர் சில தனி மனிதன். ஆனால் எடப்பாடியை பொறுத்தளவு எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா மாதிரி இனிமேல் நான் தான் உங்களுக்கு உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தோரணையில் அவரை முன்னிலைப்படுத்தி அவர் பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி அவர் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவனாக உருவாகியிருக்காருங்கிறது உணர்த்துறாரு. அதை உணர்த்துறதுக்கு தான் பாரு கூட்டத்தை அப்படிங்கிற மாதிரி மாற்று கட்சியினருக்கு அதை தெரியப்படுத்துகிறாரு. இதை இதை வந்து இவங்க வந்து என்னென்னா ஒரு சின்னத்தை சொல்லலை, ஆனால் சின்னமும் இவருடைய பதவியுமே இப்போ நீதிமன்றத்தில் கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்லாம் விமர்சிக்கிறாங்க. விமர்சித்தாலும் அவருக்கான கூட்டமும் குறையலை, அவருக்கான வரவேற்பும் குறையலை, நிர்வாகிகள் மத்தியில் இவருக்கான ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்றது இந்த சுற்றுப்பயணங்கள் உணர்த்துது. இவர் வந்தால் என்ன செய்ய போகிறார்? இவரால் செய்ய முடியுமா? கட்சியை ஏற்கனவே இவ்வளவு துண்டுபட்டு கிடக்கு, இவங்களெல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு இதுக்கெல்லாம் பாரதிய ஜனதாவின் கட்டுப்பாட்டில் தான் இவர் இருக்கார் அப்படின்லாம் குற்றச்சாட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நான் தான் முதலமைச்சர், பெரும்பான்மை ஆட்சி அதிமுக அமைக்கும், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதில் எங்கெங்கே இருக்குது கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் பேசுகிற விதம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையாக சாதாரண ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதர் தானே அவர். அந்த மாதிரி எளிமையாக பேசுகிறது எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக போய் சேர்ந்தது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து மக்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், மேடை பேச்சுக்களாக இருக்கட்டும், நம்ம பேசுகிறது மாதிரி பேசுவார். அது அவருக்கு எடுபட்டது. இப்போ அதையும் தாண்டி எடப்பாடி மீது ஒரு அதிமுக தொண்டர் மத்தியில் ஒரு ஈர்ப்பு கிடச்சிருக்குன்னா மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் இந்த பயணத்தின் மூலமாக தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் தான் ஒரு ஆளுமையை நிரூபிச்சிட்டார் அப்படிங்கிறதையும் உணர்த்தியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதாவது தன்னுடைய கட்சியை வளர்க்கணும், தன்னுடைய இரு தெய்வங்களாக எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா வணங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி உயிரை கொடுத்து இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆட்சிக்கு வர்றோமோ இல்லையோ கட்சியை காப்பாற்றணும். கட்சி என்றைக்கும் பிற கட்சிகளால் அபகரிக்கப்படும் என்கிற குற்றச்சாட்டிலிருந்து நம்ம வந்து நம்மளை மீட்கணும். பிற கட்சிகளாங்கிறது எந்த கட்சியும் இல்லை, பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதாவால் இந்த அதிமுக அபகரிக்கப்படும் அப்படிங்கிற குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் மீட்டு எடுக்கணும், நம்ம வந்து நம்மளை காப்பாற்றணுங்கிற ஒரு லட்சிய வெறியோடு தான் எடப்பாடி சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இதற்கிடையில் தன்னை சுற்றி இருக்கிற அந்த அதாவது எப்படி தான் இவங்கெல்லாம் வந்து மந்திரி சபையில் கடந்த காலங்களில் இவர் வச்சு சமாளித்தார் அப்படிங்கிறது கூட டவுட்டு தான். அதாவது இந்த இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு வந்து பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து, அதாவது வாஜ்பாய் அரசை கவிழ்த்தது ஒரு வரலாற்று பிழை அதிமுக பண்ணிருச்சு, அதை இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மோடி அரசாங்கத்தோட கூட்டணி சேர்ந்து அதை சரி பண்ணிட்டார் அப்படின்னு பேசியிருந்தார். இது வந்து இந்த பேச்சுங்கிறது ஒரு அரகுற அரசியல்வாதி கடம்பூர் ராஜுங்கிறத உணர்த்தது தான் உண்மை.
கிண்டல்.
ஆனால் இதை சப்பக்கட்டு கட்டிட்டு கடம்பூர் ராஜு நான் அந்த அர்த்தத்தில் பேசலை இந்த அர்த்தத்தில் பேசினேன் அப்படிலாம் சமாளித்தார். ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கட்சியை காப்பாற்றுறதுக்காக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் சொல்கிற இந்த எடப்பாடி பழனிசாமி கடம்பூர் ராஜை இம்மிடியட்டாக இதை கண்டிச்சிருக்கணும். இல்லை அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் எடுக்கலைன்னால் கூட ஒரு அறிக்கையாவது விட்டு இது போன்ற பேச்சுக்களை இனிமேல் எந்த நிர்வாகிகளும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பாவது கட்சி சார்பில் விட்டுருக்கணும். ஆனால் அவர் ஃபோனில் கண்டிச்சாரா என்னங்கிறது தெரியல, இது வரைக்கும் வெளியே வரல. ஆனால் கடம்பூர் ராஜை பொறுத்தளவு நம்ம பேசுனது கரெக்டு தாங்கிறத தெனாவட்டில் அதே சுற்றுப்பயணத்தில் எடப்பாடியோட கலந்துக்கிறார். இது எந்த வகையில் நான் ஏன்னா அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு. அந்த விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினர் கடம்பூர் ராஜு என்ன என்ன பெரிய இந்த தலைவரா?
இந்த
ஏங்க அவர் பகுதியில் அவர் மாவட்ட செயலாளர், அவ்வளோதான். அவர்
ஜெயலலிதாவை சொல்றதுக்கு துணிச்சல் எப்படி உனக்கு வந்தது?
அவர் கடந்த முறை எம்எல்ஏ ஜெயிச்சதே வந்து ரொம்ப தத்தி தாவி தான் தினகரனை ஜெயிச்சு வந்தார். இவர் வந்து புரட்சி தலைவியை பேசுகிற அளவுக்கு இவர் என்ன பெரிய ஆளாயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்களும் சரி தொண்டர்களும் கடுமையான விமர்சனத்தை சமூக வலைதளங்களில் முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதுக்காக மௌனம் காக்கிறாருங்கிற சந்தேகமும் தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இது போன்ற ரெண்டாம் கட்ட தலைவர்களின் பேச்சுக்களால் தான் அதிமுகவிற்கு வரக்கூடிய அந்தந்த பகுதிகளில் ஓட்டுகள் வந்து செதறுது. அதாவது குறிப்பிட்ட ஒரு சிலரை சொல்லலாம். இப்போ கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிற ஜெயக்குமார் எதை பேசினாலும் இது தலைமையோட கருத்துன்ட்டு போயிடுவார். ஆனால் அது தலைமைக்கு தான் கெட்ட பேராகும். இப்போ பாரதிய ஜனதா கூட்டணி எடப்பாடி உறுதி செஞ்சதுனாக்கு பிறகு தான் ஜெயக்குமாரை வெளியில் தலை காட்டலை. ஏன்னா எந்த ஆள் பேசி ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகுமேன்ட்டு. அது மாதிரி மதுரையில் பார்த்தீங்கன்னா உதயகுமார் உதயகுமார் எதுக்கு எடுத்தாலும் தனக்கு தான் எல்லாம் தெரியும், எதா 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 பேசினாலும் புரட்சி தலைவி அம்மாவின் வழி என்பார். இவனுங்க செய்கிற தப்புக்கு அம்மாவையும் ஜ எம்ஜிஆரையும் இழுத்துறது. அம்மா வளர்த்த கட்சி, எம்ஜிஆர் வளர்த்த கட்சி.
இந்த இது அப்படி, இந்த இது இப்படி எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசுகிறது. ஆனால் இவங்களை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்டித்து இப்போ தான் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதின்னு நிரூபித்ததை அம்மா வழியில், அதாவது நீங்கள் அம்மாவாக வணங்குற ஜெயலலிதாவின் வழியில் இந்த மாதிரி பேசுகிறவங்களெல்லாம் இமீடியட்டாக கட்சி விட்டு தூக்கி அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா வருங்கால இளைஞர் சமுதாயம் உங்களை நம்பி இந்த கட்சிக்கு வரும் அப்படிங்கிறது தான் அதிமுகவினர் கோரிக்கையாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.